இந்த உலக வாழ்க்கையில் ஒரு பெண் தனது கணவருக்கு மனவேதனை அளித்தால் சுவனத்தில் உள்ள ஹூருல் ஈன் இந்த பெண்ணை நோக்கி கடும் வார்த்தைகளை பேசக்கூடிய வகையில் ஒரு நபிமொழி உண்டு. அந்த நபிமொழி இங்கே பதிவு செய்து இது ஆதாரபூர்வமானதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் 2459. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து திருமதியில் 1174ஆம் இலக்கத்தில் பதிவாகியிருக்கு. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க, லா தூசி இம்ரஅத்துன் ஜௌஜஹா ஃபித் துன்யா இல்லா காலத் ஜௌஜத்துஹு மினல் ஹூருல் ஐன். இந்த உலக வாழ்க்கையில் எந்த ஒரு மனைவி வந்து தனது கணவனுக்கு தொல்லை கொடுத்தால், தொல்லையோ மனவேதனையோ அளித்தால், அந்த சமயங்களில் எல்லாமே ஒரு சுவனத்தில் உள்ள அவருக்கு சொந்தமான ஹூருல் ஈன் வந்து என்ன செய்வாங்களாம், அந்த பெண்ணை நோக்கி சொல்லக்கூடியவராக இருக்கிறாங்க. அந்த தொல்லை கொடுக்குறாங்கல்ல, அந்த பெண்ணை நோக்கி சொல்லுவாங்களாம், லா தூசிஹி, நீங்கள் அவர் தொல்லைப்படுத்தாதீங்க, காத்தலுக்கில்லா, அல்லாஹ் உங்களை நாசமாக்கட்டும், ஃபைன்னமா ஹுவ இந்தக தஹீலுன், உங்களிடத்துல வந்து இப்போ தற்சமயமா ஒரு தற்காலிகமான ஒரு விருந்தாளியாக தான் அவர் உங்களிடத்துல இருக்கிறாரு. யூஷிகு ஐ யுஃபாரிகி இலைனா, பிறகு உங்களை விட்டு பிரிந்து எங்களிடம் வரவிருக்கிறார் அப்படின்ற கருத்துல அந்த ஹூருலின் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் பதிவாகி இருக்கு. இது திருமதியில் 1174. திருமதியில் மட்டும் இல்லாமல் ஏராளமான மற்ற நூற்களையும் உண்டு. முஸ்னத் அகமதுல உண்டு, இப்னு மாஜாவில் உண்டு, இமாம் தபரானி அவர்கள் மோஜமல் கபீரில் உண்டு, முஸ்னத் ஷாஷி, முஸ்னத் ஷாமியன்ட்டும் மற்ற நூற்கள்லையும் வந்துட்டு இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இப்போ இந்த ஹதீஸ் சரியானதா என்று நாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு ஹதீஸாக இருந்தாலும் சரி ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கணும். முதலாவது என்ன அப்படின்னாக்கா அதனுடைய அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக அதில் வந்துட்டு எதுவும் குறைபாடு இருக்கிறதா அப்படின்னா அந்த ஹதீஸ் நம்ம ஏற்க முடியாது. எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னா அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக சரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கருத்து ரீதியாக நம்ம கவனிக்கணும். கருத்து ரீதியாகவும் அது சரியாக இருக்குது, குர்ஆனுக்கெல்லாம் வந்துட்டு எதிர்த்து தெரிவிக்கக்கூடிய வகையில் அதில் கருத்து கிடையாது, முரணெல்லாம் கிடையாது, மற்ற ஆதாரப்பூர்வ நபிமொழிகளுக்கும் முரணெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு இருக்கும் பட்சத்தில் நாம் வந்துட்டு என்ன செய்வோம்னா அந்த ஹதீஸ் வந்து சரியானது என்று சொல்லுவோம். அப்போ அந்த விஷயங்களை மனசில் கொண்டு நாம் என்ன செய்வோம்னா முதலாவதாக இந்த அறிவிப்பாளர் தொடரை நாம் வந்துட்டு இதில் ஆய்வு செய்வோம். அறிவிப்பாளர் தொடர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டியதே போல இந்த ஹதீஸ் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட நூற்களில் பதிவாகி இருக்கு. உதாரணத்துக்கு இப்னு மாஜாவில் 2014ஆம் இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. இந்த ஹதீஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்துல் வஹாப் இப்னு தஹாக் என்ற ஒரு இடம் பெறுகிறார். அவரை குறித்து வந்து அபு ஹாத்தம் அர் ராசி இமாம் வந்துட்டு இவர் பொய் சொல்லக்கூடியவர் என்று சொல்லியிருக்கிறாங்க. அபு ஜாஃபர் அல் உகைலி இமாம் வந்து மத்ரூக்குல் ஹதீஸ், இவர் வந்து ஹதீஸ் துறையில் விடப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இவருடைய விமர்சனங்கள் எப்படின்னா இட்டுக்கட்டக்கூடியவர், பொய்யர் என்ற அளவிற்கு வந்து இவர் மீது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. எனவே வந்துட்டு இவர் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறார் என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸ் நாம் ஏற்க முடியாது. அப்போது இந்த மாதிரி பலகீனமான ஏற்றுக்கொள்ள முடியாத வகையிலும் இந்த இதே வாசங்களோட ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. ஆனால் அதே சமயம் வந்து அறிவிப்பாளர் வந்து ஏற்கக்கூடிய வகையிலான வகையிலையும் வந்துட்டு நூற்களில் பதிவாகியிருக்கு. உதாரணமாக திருமதியில் வரக்கூடிய 1174, அதே போல் இமாம் அஹமது அவர்களுடைய முஸ்னதில் 22101 போன்ற இன்னும் மற்ற நூற்களையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவிப்பாளர் தொடர் கொண்டதாக ஹதீஸ் பதிவாகியிருக்கு. இதில் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியது நம்ம சொன்னாலும் சஹீஹ் என்று சொல்லக்கூடிய முதல் நிலையில் வைத்து ஏற்கக்கூடிய ஒரு ஹதீஸாக வந்துட்டு இது இல்லை. ஏன்னா இதை ஹதீஸ்களை அறிஞர்கள் வந்துட்டு இந்த ஹதீஸை ஆய்வு செய்து நிறைய பேர் இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரம்னு சொல்கிறாங்க. ஹசன் தரம், சஹீன்ற இருக்கக்கூடிய மேல் ஃபஸ்ட்டு தரஜா கிடையாது, அதற்கு கீழே தான் ஹசன் அப்படிங்கிற அளவில் இதை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளலாம் என்று தான் அதிகமான அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பெரும்பான்மையை நம்ம பார்த்த வரைக்கும் எல்லோருமே இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹசன் தரத்திலான செய்தி என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு அறிஞர் இப்போ தற்காலத்தில் இருக்கக்கூடிய முஸ்தபா அப்படின்ற ஒரு அறிஞர் இருக்கிறாரு, அரபு நாட்டு அறிஞர் முஸ்தபா அல் அதவிங்கிறவர். அவர் மட்டும்தான் வந்துட்டு பலஹீனம் அப்படின்ற சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அதற்கு அவர் வந்துட்டு முன்வைக்கக்கூடிய அந்த காரணம் வந்து ஏற்புடையதாக இல்லை. அதுக்குள்ளே போனால் இன்னும் அதிகமான நேரம் எடுக்கும் என்பதன் காரணத்தினால நாம் அதற்குள்ளே போகலை. ஆனால் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது இதில் வந்துட்டு ஒரு பெருசாக ஒன்றும் குறைபாடுங்கிறது கிடையாது. ஹசன் தரம்னு சொல்கிறாங்களே அது வந்துட்டு ஏற்புடையது தான். ஏன்னா இதில் வந்து இஸ்மாயில் இப்னு ஐயாஷங்கிறவர் இடம் பெறுறாரு, இவர் மீதும் ஹசன் இப்னு அரஃபா என்றவர் இடம் பெறுறார். இவங்க ரெண்டு பேரும் இடம் பெறுவதன் காரணத்தினால தான் இது வந்துட்டு சஹீன்ட்டு ஃபர்ஸ்ட் நிலையில் வைக்கப்படாமல் ஹசன் என்று அடுத்த நிலையில் வைக்கப்படுது. ஏன்னா ஹசன் இப்னு அரஃபா என்பவர் வந்துட்டு சிலர் வந்து இவரை குறித்து பலமானவர், சிலர் வந்துட்டு சதூக் நடுத்தரமானவர்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் வந்துட்டு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் வந்து ஹசன் தரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல் அடுத்து இருக்கக்கூடிய மற்றொரு ராவி வந்துட்டு இஸ்மாயில் இப்னு ஐயாஷ், இவர் குறித்து விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் இவர் வந்துட்டு ஷாம் வாசிகளிடமிருந்து அறிவிப்பாரே ஆனால் அந்த ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்ளலாம். அது வல்லாம ஹிஜாஸு, அதே போல் மதீனா, இன்னும் ஈராக் போன்ற அவர்களிடத்திலிருந்து இவர் அறிவிப்பாரே ஆனால் அந்த ஹதீஸ்களை நம்ம வந்து ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ் கலைஞர்கள் வந்து ஏகமித்த கருத்தாக தெரிவிக்கிறாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட ஹதீஸ் வந்து அவர் யாரிடமிருந்து அறிவிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பஹீர் இப்னு சஅத் என்பவரிடம் அறிவிக்கிறாரு. அவர் வந்துட்டு ஷாம் நாட்டை சேர்ந்தவர் தான். அப்போ இந்த ஹதீஸை வந்துட்டு அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது இது சரியில்லை அப்படின்னு சொல்வதுங்கிறது ஏற்புடைய கருத்து கிடையாது. அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக இது வந்து ஹசன் தரமன்ட்டு பெரும்பான்மையான அறிஞர்கள் எல்லாமே சொல்கிறாங்கல்ல, அதுதான் சரியானதாக இருக்குது. அப்போ அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக பார்க்கும் பொழுது இது வந்துட்டு ஏற்கத்தகுந்த ஒரு செய்தி தான். அப்போ அடுத்ததாக இந்த ஹதீஸை கருத்தளவிலே ஆய்வு செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஹதீஸில் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கு? இந்த உலக வாழ்க்கையில் ஒரு பெண் தனது கணவருக்கு மனவேதனை அளித்தால், தொல்லை அளித்தால், அப்போ அந்த ஹூருல் ஈன் என்ன சொல்றாங்களா, காத்தலக்கில்லா, அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும் என்று சொல்வதாக இடம்பெற்றிருக்கு. இந்த காத்தலக்கில்லா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள் உண்டு. அல்லாஹ் உன்னை கொல்வானாக அப்படிங்கிறது நேரடியான பொருள். அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும், அல்லாஹ் உன்னை அழிப்பானாக, அல்லாஹ் உன்னை சபிப்பானாக, இந்த மாதிரியான பொருள் இந்த வார்த்தைக்கு உண்டு காத்தலக்கில்லா அப்படிங்கிறதுக்கு. அப்போ இது சாதாரணப்பட்ட ஒரு வார்த்தை கிடையாது. ஒரு மனைவி தனது கணவனுக்கு தொல்லை அளிப்பாரே ஆனால் ஹூருல் ஈன் வந்து என்ன செய்வானா, இப்படிப்பட்ட ஒரு சபிக்கக்கூடிய வார்த்தையை சொல்லுவாங்கன்று இடம்பெற்றிருக்கு. ஆனால் இது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, எந்த மாதிரி அல்லாஹ் இதை பயன்படுத்துகின்றான் என்பதை நாம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த ஹதீஸை வந்து இந்த ஹதீஸினுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னாக்கா, உலக வாழ்க்கையை வாழும் பொழுது அந்த கணவரோடைய ஒரு கணவர் மனைவிக்கு மத்தியில் வந்து நிறைய தடவை பிரச்சனை வரதான் செய்யும். மனைவி வந்து தொல்லை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக நடக்க தான் செய்வாங்க. எல்லா மனிதர்கள் அப்படி தான் படைச்சு வச்சிருக்கான். அப்போ தொல்லையே தராத வகையில், மனவேதனை அளிக்காத வகையில் எந்த ஒரு பெண்மணியுமே இருக்க மாட்டாங்கிற மாதிரி தான் அல்லாஹ் வந்துட்டு இயற்கை அப்படி தான் இருக்குது. அப்போ அப்படி ஏற்படும் பொழுதெல்லாம் அவர் வந்து இப்படிப்பட்ட ரொம்ப அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டுங்கிற அளவுக்கான ஒரு வார்த்தை வந்துட்டு ஹூருலின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அவங்க வந்து ஹூருலினுங்கிற சுவனத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் படைத்த ஒரு படைப்பினம். அப்போ அந்த ஹூருலின்கிற அந்த பெண்களுக்கு வந்து உலகத்தில் வந்துட்டு எப்போ சந்தோஷ சச்சரவு என்ன நடந்தாலும் சரி உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருது அப்படிங்கிற போர் மாதிரியும் அந்த கருத்தும், அதே போல் அப்படி அவங்களுக்கு தெரிய வரும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும் பொழுதோ அல்ல இந்த ஹதீஸை படிக்கும் பொழுது எப்படி இருக்குன்னா லைவாக அவங்க பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க பேசக்கூடிய வகையில் தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான சமயத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து இவ்வளவு கடுமையாக இருக்குது, அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடிய வகையில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான வார்த்தை மார்க்கத்தில் யாருக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அல்லாஹ் பாருங்க, 63ஆம் அத்தியாயத்தின் 4ஆம் வசனத்துல இதா ரஐத்தம் துஅஜிபுக அஜ்சாமுன்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனம் முனாஃபிக்கீன்கள் நயவஞ்சர்களை குறித்து அல்லாஹ் சொல்றான், காத்தலஹுமுல்லா, அல்லாஹ் வந்து உங்களை அழிக்கட்டும், அல்லாஹ் உன்னை அழிப்பானாக அப்படின்ட்டு யாருக்கு சொல்லப்படுது? நயவஞ்சகர்களுக்கு. இருக்கிறதுல மிக மோசமாக மிக கடுமையாக விமர்சனத்திற்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த மாதிரியான வார்த்தை பயன்படுத்தப்படுது. முனாஃபிக்கீன்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது காத்தலஹுமுல்லா, அல்லாஹ் அவர்களை வந்துட்டு அழிப்பான் என்ற கருத்துல சொல்றான். அதே போல பாருங்க, 9ஆம் அத்தியாயம் சூரா தௌபாவினுடைய 30ஆம் வசனத்துல வகாலத்தில் யஹூது உசைர் இப்னுல்லா, அதாவது இந்த யூதர்கள் வந்து உசைரை பிடிச்சி என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய மகன் சொல்றாங்க. வகாலத்தின் நசாரா அல் மசீஹ் இப்னுல்லா, இந்த நசாராக்கள் வந்து என்ன செய்யறாங்கனாக்கா கிறிஸ்தவர்கள் வந்துட்டு ஈசா நபியை பிடிச்சி அல்லாஹ்வின் மகன் சொல்றாங்க. இதெல்லாம் இப்படி எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் அதை மறுத்து விட்டு அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் வந்துட்டு இறை மறுப்புக்கான ஒரு வார்த்தைகளா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கருத்துல அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றானாக்கா, காத்தலஹுமுல்லா, அல்லாஹ் அவங்களை அழிப்பான் அப்படின்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப யாருக்கு இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தப்படுது? இறை நிராகரிப்பாளர்களுக்கு, இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து மூமின்களாக இல்லாதவர்கள், இஸ்லாத்தை ஏற்காம இருக்கக்கூடிய பாருங்க, முதல்ல சொன்ன வசனம் நயவஞ்சகர்களை குறித்து அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். ரெண்டாவது, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் மிகப்பெரிய ஷிர்கு செய்கிறாங்க, குஃப்ரான விஷயத்தில் ஈடுபடுறாங்க இல்லையா? அப்போ அவர்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த காத்துலஹுமுல்லா, அல்லாஹ் அவங்களை அழிப்பானாக நாசமாக்குவானாக அப்படின்ற கருத்து அவங்களுக்கு பயன்படுத்தப்படுது. அதே போல 9ஆம் அத்தியாயத்தில் 14ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, காத்திலூஹும் யுஅத்திபுஹுமுல்லா, நீங்க வந்துட்டு இணை வைப்பாளர்களை குறித்து வரக்கூடியது வசனம் அது. அவர்களுக்கு எதிராக நீங்க வந்துட்டு போரிடுங்க, அல்லாஹ் வந்து உங்களுடைய கைகளை கொண்டு அவர்களை என்ன செய்வானா தண்டிப்பான்ற கருத்தில் இடம்பெற்றிருக்கு. அப்ப இந்த மாதிரி முஷ்ரிகீன்கள், முனாஃபிகீன்கள், ஷிர்கு செய்யக்கூடிய மிக பெரிய அல்லாஹ்வினுடைய பார்வையில மிகப்பெரிய பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு தான் வந்து இப்படியான ஒரு வார்த்தைங்கிறது பயன்படுத்தப்படுது. இது அல்லாஹ் வந்து இந்த மாதிரி பயன்படுத்துறானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாருங்க, அவங்க புகாரில் 437 இலக்கத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, காத்தல் அல்லாஹு யஹூத இத்தஹது குபூர அம்பியாஹிம் மசாஜித், அதாவது அல்லாஹ் வந்து யூதர்களை வந்துட்டு அதே போல காத்தல், அல்லாஹ் வந்துட்டு அழிப்பானாக நாசமாக்குவான் அப்படின்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான வார்த்தை சொல்லிட்டு எதுக்கு சொல்றாங்கன்னா, இத்தஹது குபூர் அம்பியாஹிம், அவர்களுடைய நபிமார்களை அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவருடைய அடக்கத்தலங்களை பிடிச்சி என்ன செஞ்சிட்டாங்க, மஸ்ஜிதுகளாக வணக்கத்தலமாக மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி கடுமையான ஒரு ஒரு மிக மோசமான செயல் என்று நம்ம இஸ்லாத்துல சொல்லப்பட்ட ஷிர்க், இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில வைத்து நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு சொல்லப்படக்கூடிய இப்படிப்பட்ட நிலைகளில் தான் வந்துட்டு இந்த காத்தல் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா காத்தல் அல்லாஹ் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன விளங்கிக்கிறோம்னாக்கா, சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தை கிடையாது காத்தல் அல்லாஹ் அப்படின்னு சொல்றதெல்லாம். அப்போ இவ்வளோ பெரிய மிக மோசமான ஒரு செயல் ஈடுபடுவதன் காரணத்தினால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதே போல பாருங்க, இது சஹாபாக்கள் எப்படி விளங்கி இருக்கிறாங்க அந்த வார்த்தையை எப்போ பயன்படுத்தி இருக்கிறாங்க என்று விளங்கக்கூடிய வகையில் நசையில் 4257ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அது சமூரா என்ப ஒருவர் என்ன செய்கிறாருனாக்கா, மதுவை விற்று அவர் வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறார், மது விற்கிறார். அதனால வந்து என்ன செய்யறாருனாக்கா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அந்த செய்தி வந்துட்டு கிடைத்த உடனே காத்தல் அல்லாஹு யஹூத ஹுர்ரிமத் அலைஹிம் ஷுஹூம ஃபஜம்மலூஹா, அதாவது அல்லாஹ் வந்து யூதர்களை வந்துட்டு நாசமாக்குவானாக, அதே வார்த்தை சொல்லிட்டு, ஏனென்றால் அவர்களுக்கு கொழுப்பை வந்துட்டு அல்லாஹ் வந்து ஹராமாக்கியிருந்தான், ஆனால் அதை உருக்கி அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அதில் பணம் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்துல உமர் சொல்லும் பொழுது அப்போ அவங்கள கோபத்தில் என்ன சொன்னாங்க, காத்தல்லா சம்ரா சமூரா, அதாவது சமூராவை வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு அழிப்பானாகன்ற வார்த்தையை சொல்றாங்க. அப்போ இது சாதாரணமாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாது. இது அல்லாஹ்வின் தூதரை யாரை வந்துட்டு சபித்து இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வந்துட்டு இந்த வார்த்தைங்கிறது வந்துட்டு பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்போ அவ்வளோ கடுமையை என்ன செய்யுதுன்னா இந்த நமக்கு இந்த வார்த்தை பயன்பாடுங்கிறது காட்டுது. அதே போல பாருங்க, முஸ்லிம் 2591ஆம் இலக்கத்துல மக்களுடைய பயன்பாடு எப்படி இருக்கு, நபி ஸல்லல்லாஹு காலத்தில் இருந்தவங்க சஹாபாக்கள் இவங்க அது இன்னும் மேலதிக தெளிவுக்கு தான் இந்த வார்த்தைகள் நம்ம சொல்றோம். இது பாருங்க, 2591 முஸ்லீம்ல காத்தல்லாஹ் இப்னு ஜுபைர், அதாவது இந்த மன்னர் ஒருத்தர் யாருன்னா அந்த அப்துல் மலிக் இப்னு மர்வானுங்கிறவர் வந்துட்டு ஜுபைர் இப்னு ஜுபைர் அவர்களை வந்து என்ன செய்யறாங்கன்னா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்துட்டு ரொம்ப மோசமாக திட்டுறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மீது வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா அவங்க அறிவிக்க இப்னு ஜுபைர் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இந்த மர்வானுங்கிறவர் என்ன பண்றாருன்னா இப்னு ஜுபைர் பொய் சொல்றாரு அப்படின்னு அவரை விளங்கிக்கிட்டு தப்பா விளங்கிக்கிட்டு அவர் என்ன செய்யறாருன்னா கடும் வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா காத்தல்லாஹ் இப்னு ஜுபைர், அல்லாஹ் உன்னை வந்துட்டு இப்னு ஜுபைரை வந்துட்டு நாசமாகட்டும் அழிப்பான் அப்படின்ற கருத்துல சொல்றான். இவர் தப்பா விளங்கிட்டு அவர் மேல பழி போடுறார். அந்த செய்திக்குள்ள நம்ம போக விரும்பல, டைவர்ட் ஆயிரும். ஆனா அந்த இடத்துல கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இவர் வந்து தவற விளங்கிட்டு தான் இந்த அப்துல் மலிக் இப்னு மர்வான் வந்து இப்னு ஜுபைர் வந்து திட்டுறாரு அந்த மாதிரி. ஆனா எப்போ எதுக்கு திட்டுறாரு அப்படின்னா, நபி மீதே நீ போய் சொல்லியிருக்கிற அப்படின்ற ஒரு கருத்து அவருடைய மனசுல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படி சொல்றாரு. பிறகு வந்து இப்னு ஜுபைர் பொய்யெல்லாம் சொல்லலை அப்படிங்கிற அவருக்கு தெரிய வர அது வேற விஷயம். இங்க எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அந்த காலத்துல இருந்த மக்களும் சரி, அல்லாஹும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை பயன்பாடுகளும் சரி, அந்த காலத்துல அந்த மக்களும் சரி, எப்படிப்பட்ட நேரங்கள்ல இந்த வார்த்தை பயன்படுத்துறாங்கன்னா மிக மோசமாக இருக்கக்கூடிய மிக உயர்ந்த நிலையில ஒரு தவறு செய்யப்பட்டிருக்கு, அல்லாஹ்வுக்கு எதிராகவே ஒரு பெரிய ஒரு தவறு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டங்கள்ல தான் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு காத்தல் அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனா இந்த ஹதீஸ்ல என்ன வருதுனாக்கா, ஒரு மனைவி தனது கணவனை தொல்லைப்படுத்தி இருக்கிறா, மனவேதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறா அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காத்தலக்கில்லா, அல்லாஹ் வந்து உன்னை வந்துட்டு நாசமாக்குவான்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, அது சுவனத்தில் நடக்குதுன்னா அப்ப அல்லாவோட அனுமதி உண்டு தானே அர்த்தம். ஊர்லின்னு அப்படி சொல்றாங்கன்னா அல்லாஹ் வந்துட்டு அனுமதிச்சுக்கிறான், அவங்க சொல்லிக்கலாம், அது நல்ல வார்த்தைன்னு அர்த்தம். நல்ல வார்த்தைன்னா அல்லாஹ் அங்கீகரிச்சுக்கிறான். இல்லைன்னா அல்லாஹ் வந்துட்டு அல்லாஹ்வினுடைய தர்பா, அல்லாஹ்வினுடைய ஆட்சி டைரக்டா சுவனம் அப்படிங்கும்போது அல்லாஹ்வினுடைய ஆட்சி தான், அங்கே யாரும் உலக மன்னர்லாம் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல அவங்க சொல்றாங்கன்னா அப்ப அல்லாஹ் அதை அங்கீகரிச்சுட்டான் அப்படின்னு தானே அர்த்தம். அல்லாஹ் அதை விட்டுட்டான் ஓகேன்னு தானே அர்த்தம். அப்படிப்பட்ட அர்த்தம் வருமா? அல்லாஹ் இப்படிப்பட்ட நிலைகள்ல இந்த மாதிரியான வார்த்தை இவ்வளோ கடும் சொல்லா இருக்கும் பொழுது எப்படி பயன்படுத்துறான்? ஷிர்கு, குஃப்ரு, பெரிய பாவம் அப்படிங்கிற நேரத்துல தான் அல்லாஹ் பயன்படுத்துறான். அதே போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறாங்க. அந்த காலத்துல அந்த சஹாபாக்களும் மக்களும் கூட அந்த மாதிரியான நிலைகள் இறுதி கட்டத்துல தான் பெரிய ஒரு விஷயமாக தான் இது பயன்படுத்துறாங்களே தவிர, இந்த பெண் வந்து அதாவது ஹூருலீன் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா தொல்லைப்படுத்துறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா இது நிச்சயமாக என்ன செய்கிறேன் என்றால் இது வந்துட்டு மாற்றமாக தான் இருக்குது. இத்தனை குர்ஆன் வசனங்களுக்கும் இத்தனை நபிசாசனம் அவர்களுடைய அந்த பயன்பாடு எப்படி இப்போ இந்த வார்த்தைகள் எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்களோ அதுக்கு நேர் முரணாக அல்லாஹ்வினுடைய சுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹூருலீன்கள் சொல்வதாக இடம்பெற்றிருக்கு. இதனால் என்ன ஒரு பிரச்சனை ஏற்படுது? அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்கிறான், அல்லாஹ்வும் சேரி காண்கிறான் அப்படின்னு தானே வரும். இல்லைன்னா அவங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல, அப்படி பேச முடியாதுல்ல. அப்போ இது வந்து இது நிச்சயமாக முரணாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல இந்த விஷயத்தை நம்ம விளங்கிக்குவோம். அடுத்து பாருங்க, இந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியிலே என்ன இடம் பெற்றிருக்குனாக்கா, லா துஉதி இம்ராத்துன், அதாவது எந்த ஒரு பெண்ணும் தனது கணவருக்கு தூதி அப்படிங்கிறது வந்துட்டு மனவேதனை அப்படின்ட்டு நீங்க போட்ட மொழிபெயர்ப்பில் போட்டிருக்கிறீங்க. இன்னும் சிலர் வந்துட்டு திட்டுதல் அப்படின்ற மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இதனோட நேரடியான பொருள் வந்துட்டு என்னன்னாக்கா தொல்லை தரது. அப்போ தொல்லை தந்தாலே போதும், தொல்லை தந்தாலே ஊருள்ளின் வந்து இவ்வளவு கடும் சொல்ல என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் உன்னை வந்துட்டு காத்தல் அல்லாஹ், அல்லாஹ் வந்து உன்னை நாசமாக்குவானாக அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க, இடம்பெற்றிருக்கு. இது எப்படிப்பட்ட ஒரு வாரதூரமான ஒரு விஷயம் பாருங்க. இன்னும் சொல்லப்போனா கூடுதலா பாருங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிவாபுல் முஸ்லிமு ஃபுசூகுன் வகிதாலுஹு குஃப்ரு, ஒரு முஸ்லிமை திட்டுறதுங்கிறது பாவம், அவர் வகிதாலு அவர் சண்டையிடுவது அப்படிங்கிறது குஃப்ருங்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த ஹூருலீனுங்கிறது வந்துட்டு அவங்க ஹூருலீன் வந்து இந்த மாதிரியான கடும் சொல்ல சொல்றாங்க அப்படின்னா அது பாவம் செய்கிறாங்கன்னு ஆயிருது. ஏன்னா ஒரு சுவனத்திற்கு செல்லக்கூடிய ஒரு மனிதரை நோக்கி தான் இந்த மாதிரி அவருடைய மனைவியை நோக்கி தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ அவருடைய மனைவி யாரா இருப்பாங்க? சுவனத்துக்கு செல்லக்கூடியவர் மூமினாக முஸ்லீமாக இருக்கிறாரு, அவருடைய மனைவியும் முஸ்லீமாக தான் இருப்பாங்க. அப்ப ஒவ்வொருவரையுமே சுவனத்துக்கு சென்று ஊரில் கிடைக்கப்படக்கூடிய ஒவ்வொருவரை நோக்கியும் சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்றுதான் அந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவங்களுடைய மனைவிகள் யாரா இருப்பாங்க? முஸ்லீமாக தான் இருப்பாங்க. அப்போ ஒரு முஸ்லீமான பெண்ணை நோக்கி இப்படிப்பட்ட கடும் சொல்ல சொல்லலாமா? ஒரு ஊரலின் சொல்லுவாங்களா அந்த மாதிரி? அப்போ கருத்தளவுல பார்த்தோம் அப்படின்னாக்கா இது நிச்சயமாக இது வந்து சரியானதாக இல்லை என்பதை நாம் இதிலிருந்து தெரியுது. அடுத்து இப்போ நான் திருப்பி வருவோம். அந்த லா தூதி இம்ராத்துன்னு சொன்னோம்ல, அதாவது தூதி என்பதுக்கு தொல்லை என்பதுதான் முதல் நிலையில உள்ள அர்த்தம். மனவேதனை, திட்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு மேலதிக மொழிபெயர்ப்பு சிலர் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தொல்லை, சின்ன அளவுக்கு தொல்லைனா கூட அந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்படும். இதுக்கு ஏராளமாக ஆதாரம் இருக்குது. அல்லாஹ் அந்த கருத்தில் பயன்படுத்தி இருக்கிறான் பாருங்க. ரெண்டாவது அத்தியாயத்தில் 196ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபமன் கான மின்கும் மரீதன் அவு பிஹி அதன் மின் ரஅசிஹி ஃபஃபிதியத்துன். ஹஜ் உம்ரா சென்றிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தலை மலிக்கிறது குறித்து அல்லாஹ், தலைமுடியை மலிக்கிறதை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களுக்கு நோயாளியாக இருந்தாலோ அல்லது வந்து உங்களுடைய தலையில வந்து பேன், அது பேன் இருக்கு அப்படிங்கிறதை வந்துட்டு தெரியப்படுத்த அல்லாஹ் வந்து தொல்லை அப்படின்னு சொல்றான். அப்போ தொல்லை அப்படிங்கிற வார்த்தை அந்த கருத்துல தான் இந்த அதன் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்துட்டு துதிய அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கல, ஹதீஸ்ல சொன்னோம்ல, அதனுடைய மூலச்சொல் வேர்ச்சொல் வந்துட்டு அதன் அப்படி, அதன் அப்படிங்கிறது தான். அதனால தான் நம்ம அது அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நம்ம காமிக்கிறோம். மூலச்சொல் அதுதான், வேர் சொல் அதுதான் இடம்பெற்றிருக்கு. அப்போ அடுத்து பாருங்க, ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய 222ஆம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், எஸ் அலூனக அனில் மஹீதி, அதாவது நபியே இவங்க வந்து உன்னிடத்துல அந்த மாதவிடாய் பற்றி கேட்குறாங்க, அது என்ன குல் ஹுவ அதன், இது வந்துட்டு ஒரு தொல்லை அப்படின்ற சொல்லுங்க என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ தொல்லை ஒரு கஷ்டம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வந்துட்டு இந்த சொல்லு பயன்படுத்தப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். அதன் அப்படிங்கிறது ஹதீஸில் பயன்படுத்தப்படக்கூடிய அந்த வார்த்தையினுடைய வேறு சொல்லுதான் இது. அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, வேற அர்த்தங்களும் இதுக்கு என்ன இருக்குது அப்படின்னாக்கா, மூணாவது அத்தியாயத்தில் 186ஆம் வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், மின் கப்லிக்கும் மினல்லதீன் அஷ்ரகு அதன் கசீரா, அதாவது வேதம் வழங்கப்பட்டோர் அவங்களும் சரி, இந்த முஷ்ரிக்கீன்களும் சரி, அவங்கெல்லாம் அதிகமாக உங்களுடைய மன சங்கடம் அளிக்கக்கூடிய வார்த்தைகளை வந்துட்டு அவங்க பேச நீங்கள் கேட்கக்கூடிய நிலையில ஏற்படும் அப்படின்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த இடத்துல சங்கடம் அளிக்கக்கூடிய மனவேதனை அப்படிங்கிற அந்த கருத்து இதுக்கு உண்டு. அப்போ தொல்லை அளிக்கிறது, மனவேதனைக்கு உள்ளாக்குறது, அப்போ திட்டுறது கூட சில சமயத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அப்போ நோவினை தரும் இல்லை, அதுக்கெல்லாமே இது சொல்லலாம். அப்போ என்ன விளங்குதுனாக்கா, ஒரு சின்ன ஒரு தொல்லையினாலும் சரி அப்படி கொடுப்பார்களே ஆனால் அந்த ஒரு மனைவிங்கிறவங்க எவ்வளோ பேர் கடும் சொல்ல அந்த ஹூரலின்னு சொல்கிறாங்கன்னு வருது. நம்ம கேட்குறோம், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுங்கிறது ஏற்பட தான் செய்யும். எந்த ஒரு பெண்ணுமே வந்துட்டு கணவனை தொல்லைக்குள்ளாக்காம இருப்பது கிடையாது, ஆக்க தான் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு கணவனும் வந்துட்டு தொல்லைக்குள்ளாக்காம இருக்கிறது கிடையாது, அவனும் மனைவியை தொல்லைக்குள்ளாக்க தான் செய்வான். அப்போ இது இயற்கையாக மனிதர்கள் அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அப்போ அந்த மாதிரியான ஒரு சமயத்துல வந்துட்டு பெண் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா, தொல்லை ரெண்டு பேருமே காரணம் தேவையில்லாம ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா மனவேதனைங்கிறது அழித்திடக்கூடாது. அது கணவனுக்கும் பொருந்தும் மனைவிக்கும் பொருந்தும். ஆனா இந்த மாதிரி ஒரு சமயம் ஏற்பட்டுருச்சுன்னா அதற்கு இவ்வளவு கடும் சொல்ல வந்துட்டு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் புறத்தில் இருக்கிற சுவனத்தில் இருந்து கொண்டு சொல்றாங்க, அல்லாஹ் அதை வந்துட்டு ஏற்றுக்கொள்கிறான், அல்லாஹ் அதை தடுக்கலன்னு தானே அர்த்தம், அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுதுன்னு பாருங்க. தொல்லைங்கிறது யாருனாலும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்றோம். அப்போ அந்த வகையில பார்க்கும் பொழுதும் கூட இது சரியான ஒரு செய்தி கிடையாது என்பதை நம்ம விளங்கிக்கலாம். இன்னும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய மனைவிமார்களுக்கும் இடையே ஒரு மனசங்கடமான நிகழ்வு ஒன்று ஏற்படுது. இது குறித்து புகாரில் 5843ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸில் நீங்கள் காணலாம். இது நீண்ட ஹதீஸ், நமக்கு வேண்டிய பகுதி மட்டும் சொல்கிறோம். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுடைய மனைவியோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது வாக்குவாதம் ஏற்பட்டுருது. அப்போது ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அவங்க மனைவி சொல்கிறாங்க, கால தகுலு ஹாதாலி, நான் வந்து உங்களுக்கு எதிர்த்து பேசுகிறேன், நான் இப்படி நடந்துக்கிறேன்னு உங்களுக்கு கோவம் வருது. அதே சமயம் வப்ன தூக்க தூதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய மகள் இருக்கிறாங்கல்ல, யார், ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனவேதனை அளிக்கிறாங்க, அவங்க தொல்லை தரக்கூடிய வகையில் அவங்க நடக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு அவங்க சொல்லும் பொழுது அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க வந்துட்டு ஆச்சரியப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னா போயிடுறாங்க நேராக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பார்த்துட்டு அவங்க மகளை பார்க்கறதுக்கு போயிட்டு அத்தைத்து ஹப்ஸத்தை ஃபகுல்து லஹா இன்னி உஹத்திருகி அன் தஅசில்லாஹ வ ரசூலஹு, அவங்களுடைய மகளை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்ய வேண்டாம்னு சொல்லி உன்னை எச்சரிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்லையும் பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை தூதி அதே தான். அதாவது உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்கல்ல, அல்லாஹ்வின் தூதருக்கு மனவேதனை அளிக்கிறாங்க, தூதிங்கிற அதே வார்த்தை தான் இதில் அந்த ஹூருலின் ஹதீஸில் வந்துச்சு இல்லையா, அதே வார்த்தை தான் இதுலேயும் பயன்படுத்தப்படுது. அப்போ அன்னை ஹப்ஸா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனவேதனை அளிக்கக்கூடிய வகையில் அவங்க நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதே போல பாருங்க, முஸ்லீமில் வரக்கூடிய மற்றொரு ஹதீஸு இதே சம்பவம் தொடர்பாக தான் 2947ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அபூபக்கருடைய மகள் யார், ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கருடைய மகளாக இருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல போய் சொல்கிறாங்க, ஃபகுல்து யா பின்த் அபி பக்கரின் அகது பலக மின் ஷஅனிக அன் துஸி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்துட்டு எல்லாரும் கோவப்படுத்திட்டாங்க, அவங்களுக்கு மனவேதனை அளிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு கோபத்தில் என்ன செய்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அபூபக்கர் அவருடைய புதல்வியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் மனவேதனைப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி உயர்ந்து விட்டதா என்ற அளவுக்கு காட்டமாக சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸ்லையும் அதே வார்த்தை தான். என்னது, ஆயிஷா அவங்க வந்துட்டு ரலியல்லாஹு அன்ஹா தூதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு மனவேதனை அளிச்சிருக்கிறாங்க, தொல்லை தரக்கூடியவர்கள் நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது அப்படியே வார்த்தை, அதே வார்த்தை தான் இந்த ஹூருலின்ல ஹதீஸ்ல வருதுல அதே வார்த்தை. அது தொடர்ந்து பாருங்க, அவங்களுடைய மகளாக இருக்கக்கூடிய அன்னை ஹப்சா அவர்களிடத்துலையும் அதே மாதிரியான வார்த்தை, அதே அங்கே போய் ஹப்சா அவர்களிடத்துலையும் பார்த்து சொல்றாங்க, ஃபகுல்து லஹா யா ஹப்சத்து அக்கது பலக மின் ஷஅனிகி அன் தூதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதே மாதிரியான வார்த்தை. ஹப்சாவே அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு மனவேதனைப்படுத்தக்கூடிய அளவுக்கு உன்னுடைய தகுதி உயர்ந்துடுச்சா அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்கனாக்கா சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ அன்னை ஆயிஷா ஆகட்டும், அன்னை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருமே வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை தரக்கூடிய வகையில் நடந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கும் பொழுது அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கு தெளிவான ஆதாரம் இருக்கிறது. அப்போது இந்த ஹூருல் ஈன் அந்த ஹதீஸ் வந்து சரி கண்டிங்கன்னா என்ன வருதுன்னா, உம்முல் முஃமினீனா இருக்கக்கூடிய அல்லாஹ்வே உம்முஹாத்துல் முஃமினீன் என்று முஃமினுடைய தாயார் அன்னையர்னு சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் அன்னை ஹப்சா அன்னை ஆயிஷா அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனவேதனை அளிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ஹதீஸ் படி என்ன ஆகும்? அப்போ ஹூருலின் வந்துட்டு அன்னை ஆயிஷா அன்னை ஹப்சாவை பார்த்து காத்தலக்கில்லா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்கிறது உண்மைன்னு சொல்லி சொல்ல வேண்டி வரும். அப்போ அவங்கள பார்த்தே வந்துட்டு காத்தலக்கில்லா அல்லாஹ் வந்து உங்களை நாசமாக்கணும்னு சொல்லி ஹூருலின்னு சொன்னாங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த ஹதீஸ் சரின்னு சொன்னால் அப்படிதான் நம்ம விளங்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுமா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கிறது கிடையாது அப்படிங்கிறது. இதை நம்ம சிந்திக்கும் பொழுதும் கூட இந்த அடிப்படையிலும் இந்த ஹதீஸ் வந்து சரியான கருத்து கொண்டதாக இல்லை. இது மற்ற குர்ஆன் வசனத்துக்கும் சரி ஹதீஸுகளுக்கும் வந்து மாற்றமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் குர்ஆன் வசனங்கள்ன்ட்டு பார்க்கும் பொழுது அல்லாஹ் வந்து அதன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்கக்கூடிய சில வசனங்களை நம்ம ஏற்கனவே சுட்டி காமிச்சிருந்தோம். அதில் மற்றொரு வசனம் என்னன்னாக்கா 33ஆம் அத்தியாயத்தில் 48வது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்றேன்னா, வலா துத்திஇல் காஃபிரீன வல் முனாஃபிகீன வதஅ அஸாஹும். நீ வந்து இறை மறுப்பாளர்களும் இந்த நயவஞ்சர்களுக்கும் கட்டுப்பட வேண்டாம், மாறாக அவங்க இந்த மாதிரி தொல்லைப்படுத்தும் பொழுது அதை நீங்கள் அலட்சியப்படுத்துங்க. அதே மாதிரி அதாகும், அதே வார்த்தை, அதே வேறு சொல்லுதான். அப்போது ஒரு தொல்லைப்படுத்தப்படும் பொழுது, மனவேதனைக்கு உள்ளாக்கப்படும் பொழுது, அதுவும் யாரால? இறை மறுப்பாளர்களாலும் நயவஞ்சர்களாலும் கொடியவர்களாக மார்க்கத்தில் சுட்டி காண்பிக்கப்படக்கூடியவர்கள் இவர்கள் இந்த மாதிரி மனவேதனை அளித்தாங்க அப்படின்னாக்கா அவர்கள் விஷயத்துல நீங்க அலட்சியப்படுத்துங்க அப்படின்ட்டு எல்லாம் நமக்கு சொல்றான். இவர்கள் விஷயத்துல அலட்சியப்படுத்துற அப்படின்னா ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை இந்த மாதிரி நடத்துவார்களே ஆனால் அந்த மாதிரி நடத்தக்கூடாதுங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ அதற்காக வேண்டி தொல்லைப்படுத்துனாங்க, மனவேதனை அளிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஹூருலின் வந்து இந்த அளவுக்கு காத்தலக்கில்லா அல்லாஹ் வந்து ஒன்று நாசமாகட்டும், அல்லாஹ் ஒன்று அழிக்கட்டும்ன்ற அளவுக்கு அவங்க சொல்வதை அல்லாஹ் புரிந்து கொள்வானா? அப்போ இதையே நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து இந்த ஹதீஸினுடைய பிற்பகுதியில் என்ன வருதுன்னு பாருங்க. அந்த மனவேதனை அளிக்கக்கூடிய அந்த மனைவியை நோக்கி ஹூருலின் என்ன சொல்றாங்களாம், லா துதீஹி, அவனுடைய கணவருக்கு நீ இந்த மாதிரி மனவேதனை அளிக்காத, தொல்லைப்படுத்தாத என்று அவங்க சொல்வதா இடம்பெற்றிருக்கு. யாரு? ஹூருலின். அப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 4-5 தடவை வந்துட்டு தொல்லைப்படுத்துறாங்க அப்படின்னா 4-5 தடவை இதே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு வருது. ஆனால் அவங்க சொல்றது இந்த மனைவி ஒன்றும் விளங்காது. ஆனால் அவங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, யாரு? ஹூருலின் சொல்றாங்க அப்படிங்கிற அந்த கருத்தும் இந்த ஹதீஸ்ல இருக்கு. அதே போல பாருங்க, ஃபைன்னமா ஹுவ இந்தக தஹீலுன், இப்போதைக்கு தற்காலிகமாக உங்களிடத்துல இருக்கிறாங்க, கணவர் உன்னுடைய கணவர் உன்னிடத்துல இருக்கிறாங்க, ஆனால் விரைவில் வந்துட்டு எங்களிடத்துல தானே வர இருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்லி, அதாவது உன்னை விட்டு பிரிந்து எங்களிடம் தான் வர இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஹூருலின் சொல்வதாக இருக்கு. அதுவும் வந்துட்டு எப்படி இருக்குங்கிறது நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா அதாவது மறுமையில கணவன் மூமினா முஸ்லீமா இருக்கும் பொழுது மனைவியும் அதே மாதிரி மூமினா முஸ்லீமா இருக்கிறாங்க அப்படின்னா இருவருமே சுவனம் செல்வாங்க இல்லையா, அல்லாஹ்வினோட அருளை கொண்டு. அப்போ அங்கே சுவனத்துக்கு போயும் கூட பிரியக்கூடிய ஒரு நிலை ஏற்படாமல் இருக்கு இல்லையா. அப்போ ஆனால் இந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, உன்னை விட்டு பிரிஞ்சு எங்கிட்ட தான் வரப்போறாங்க அப்படின்னாக்கா சுவனத்தில் கூட சேர்ந்து ஏற்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் வந்து அமைச்சிடலாம்ல. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் முஸ்லீமானவர் தானே திருமணம் செய்வார், அல்லாஹ் சொன்னபடி தான் வாழ்ந்திருப்பார். அப்போ சுவனத்திலே அவங்க சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைங்கிறது ஏற்படுமா இல்லையா? அப்போது ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த ஹதீஸை வந்துட்டு நம்ம பார்ப்போமே ஆனால் இந்த ஹதீஸ் வந்து கருத்து ரீதியாக கேள்விக்குரிய பல விஷயங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாத வகையிலான சில கருத்துக்களை இந்த ஹதீஸ் வந்து நிச்சயமாக கொண்டிருக்கிறது. அப்போ அறிவிப்பாளர் தொடர் வகையில் நம்ம வெளிப்படையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அது சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடுத்தரமான தரத்தில் ஹசன்ற தரத்தில் இருக்குன்னு நம்ம வந்துட்டு அதிகமான அறிஞர்கள் சொல்லியிருந்தாலும் இதில் உள்ள அந்த கருத்தை வந்துட்டு நாம் கவனிக்கும் பொழுது இது வந்துட்டு ஒரு சரியான ஒரு ஹதீஸ் இல்லை என்று நம்மால் விளங்கி கொள்ள முடியும்.